தம்பி, கோவில் கும்பாபிஷேகம். தேவையில்லாத பிரச்சனை மாட்டிக்கிறாம சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போற வழியை பாருங்க.
Pudukkottai மாவட்டம் திருமயம் தாலுகா விராச்சிலை அருகே அரங்கனாம்பட்டி ஆதி காலத்து பிள்ளையார் கோவில் கும்பாபிஷேக விழாவில் இரு சமூகத்தினர் இடையே மோதல். போலீசார் லேசான தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்தனர். தொடர்ந்து பதட்டமான சூழல் நிலவுவதால் போலீசார் குவிப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா விராச்சிலை அருகே அரங்கனாம்பட்டி ஆதி காலத்து பிள்ளையார் கோவில் கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. இந்த கோவில் விவகாரம் தொடர்பாகவும் மற்ற காரணங்களுக்காகவும் இரு சமூகத்தினர் இடையே கருத்து வேறுபாடு இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் இன்று காலை கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகள் தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் கோவில் கலசத்தில் புனித நீர் ஊற்றும் இடத்திற்கும் செல்ல இரு தரப்பினருக்கும் இடையே முதலில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதை தடுத்து நிறுத்திய போலீசார் அவர்களை சமாதானப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவும் நடைபெற்று முடிந்தது. இதையடுத்து இரு தரப்பினரும் கடுமையாக மோதிக்கொண்டனர். அவர்களை போலீசார் லேசான தடியடி நடத்தி கலைத்தனர். இதனால் அங்கு பதற்றமான சூழல் நிலவியது. இதனைத் தொடர்ந்து அங்கு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். மோதலுக்கான காரணங்கள் குறித்து பனையப்பட்டி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் செவி குளிர பிள்ளையாருக்கு திருக்குடமுழுக்கு உற்சவமானது நடைபெறுகின்றது. இந்த நேரத்திலே அரங்கினாம்பட்டி ஆதிகாலத்து பிள்ளையாருடைய கும்பாபிஷேக விழாவிலே மிகச் சிறப்பான ஒரு முறையிலே இன்றைய தினம் அவருடைய அருந்தனை ஒப்பில்லா மோதகம் ஒருவராய் எப்பொழுதும் வணங்கிறது. இந்த கும்பாபிஷேகம் ஆலய ஊருக்கு அருகாமையிலேயே இருந்து அவர் வட்டமிடுகின்றார். இதோ ஆதிகாலத்து அரங்கினாம்பட்டி பிள்ளையார்.
நாதாதிகமிதாய ஈசானமூர்த்தாய மாமூர்த்தினே.
மற்ற ஊர்களில் அரச மரத்துல பார்க்கலாம், வேப்ப மரமும் அரச மரமும் கலந்து பார்க்கலாம். ஆனா புளிய மரத்துக்கிட்ட ஒரு அரங்கினாம்பட்டியுடைய குடி அரங்கினாம்பட்டி ஆதிகாலத்து பிள்ளையாம்பட்டி பிள்ளையாருக்கு
போற்றி போற்றி.
ஓம் அரங்கினாம்பட்டி ஆதிகாலத்து பிள்ளையாருக்கு ஓம் அரங்கினாம்பட்டி ஆதிகாலத்து பிள்ளையாருக்கு ஓம் அரங்கினாம்பட்டி ஆதிகாலத்து பிள்ளையாருக்கு இதோ குடமுழுக்கு நடைபெற இருக்கிறது.
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. ஓம் தத்யோதானம் சமர்ப்பயாமி. தத்யோதானாய நமோ நமः.
வெயில் இப்பதான் வருது பாருங்க. இப்பதான் சூரியனை தரிசிக்கிறார், கதிரவனும் தரிசிக்கிற காட்சி, கண்கொள்ளாத காட்சி. இவ்வளவு அருள் வாய்ந்த கும்பத்தை பார்க்க முடியாது. கருடன் வந்து கதிரவனும் ஒளி கொடுத்து குடமுழுக்கு தண்ணி ஊத்துனோட கதிரவனுடைய இது ஒரு அற்புதமான காட்சி. வணங்குங்கள். ஓம் ஆதிகாலத்து பிள்ளையாருக்கு போற்றி போற்றி. ஓம் ஆதிகாலத்து பிள்ளையாருக்கு போற்றி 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 போற்றி. எல்லாம் தீபாவளி காட்சி பார்க்கின்றோம். எல்லோருடைய வணக்கங்களையும் அந்த பிள்ளையாருக்கு செலுத்தி எல்லாருக்கும் அந்த தீபாவளி.